எண்ணம் போலே தாயே அழகுதம்மா காலில் பொன்சலங்கை.
நன்னாடே நானே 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 நானே
ஆசைதான் தாயே எழு
தெய்வமன்னை சரஸ்வதியானவளே தாயே மகிழ்
நன்னே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
மாரி தாயே அம்மா மகாலட்சுமியும் அருகில் வந்து எங்களை காத்தருள்வாய்.
நானே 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 நன்னா.
தெய்வமுத்தமி வாக்கு பலிக்க வேணும் தாயே, ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
நானே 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 நன்னா.
தெய்வபக்தி நீ வாக்கு பலிக்க வேணும் தாயே, அவரெல்லாம் கும்மி ஆட வேணும்.
நானே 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 நன்னா.
தெய்வம் தன்னானே நானே நானே.
கேப் தங்க அப்படியே மெதுவா மூணு ஆறு இங்க பாரு, அங்க பாருங்க, வாத்தியார் பாருங்க, திரும்பி ரெண்டு வாத்தியார் பாருங்க. நமது வாத்தியார் அவர்களுக்கு அந்த கற்றுக் கொடுத்த கலையை நமது குழந்தைகள் அவர்கள் குரு மரியாதை வாங்குவதற்காக தட்சணை செலுத்தி அவர் காலில் விழுந்து இதனுடைய அவர் காலை தொடர்பு அது கூடுதலே காலை தொடர்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரகரா அரகரா அரோகரா. தங்க அப்படியே கொஞ்சம் லைன்ல கரெக்டா நின்னுங்க சாமி. தங்க லைன்ல கரெக்டா நிக்கணும். லைன் வா சாமி, வா வா உள்ள வா. ட்ரெஸ் அதான் வா லைன் அந்த லைன் போ. தங்க அப்படியே லைன் நின்னு சாமி. இல்லைங்க, இல்ல இல்ல தங்க இல்லம்மா இல்லம்மா அப்புறமா அடிக்கலாம் தங்க, அப்புறம் அடிக்கலாம் சாமி. இல்ல சொன்னா கேட்கணும்.
இந்திரா இதற்கு சாட்சி இமயவர் முனிவர் மூவர் கந்தரும் வாழே சாட்சி கருத்துமானவரே சாட்சி. தந்திரமாய் வள்ளியம்மன் சரித்திரத்தை கும்மியாக இத்திரியில் பாடுவதற்கு இதுவேளை கணபதியை துதி செய்வோம் துதி செய்வோமே. யா ஐயா
தத்தித்தோம் தகதையதோம் தாதாதைய தையத்தோம் தை.
சந்தோஷ், அதாவது வந்து நம்ம முருகன் பையன் சந்தோஷ், அந்த குழந்தைகளுக்கு
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
அது ஒரு வாய்ப்பு எடுத்துக்கலாம். எங்க
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் சீதழைக்கும் கார்மொழியும் தென்னல் விளை நாடு அங்கு சேர்ந்திருக்கோ மலை மகோ கூட்டம் அதிகாட்டம்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
மலை தன்னில் வாழும் தெய்வ வெள்ளி நான் கதையை பக்குவமாய் பாடுகிறோம் அரியலோ சபையோர்களே.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஆதி மூல பொருளை அந்தி பகவானை நான் அடிபணிந்து பூஜை செய்வோம் அமழ்ந்து சென்றனராம்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் சொல்லும் இந்த குமிதனிலே சொல்லு குற்றம் இருந்தால் ஓ சுப்பிரமணியா கடவுள் தன்னை சூரியரே நான் பொறுக்க.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் சொல்லும் இந்த குமிதனிலே சொல்லு குற்றம் இருந்தால் ஓ சுப்பிரமணியா கடவுள் தன்னை சூரியரே நான் பொறுக்க.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
கைதனிலே சரமெடுத்து கடவுளையும் நான் வேண்டி கண்ட ஜாதியால் வள்ளிகதை நான் பாடினான்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நன்னா நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஒன்று ரெண்டு மூணு நாளாய் ஒயிலுக்கும் ஆட்டம் அந்த ஒயிலுக்கும் ஆட்டத்திலே வள்ளி கும்மியாட்டம்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் மாமரமாயினங்கள் வந்து விளையா சிந்து கவி பாடும்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் வேத முதல் ஓதுகின்ற அவர்கள் கூட்டம் ஓ வேண்டும் என்ற கவிவதனோ சிந்து கவியாட்டம்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் மேட்டுகள நிதனை விளைவுகளை தோங்கும் வாங்கும். எந்த நில பெண்மாயிலே இப்பொழுதே சொல்லேயானால் அப்பொருளை தாரேன்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வத்துவமாய் அணுகொண்டிருந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வம் மான்மறை மயிலினங்கள் மயிலு விளையாடும் அங்கு மாட புறா கோகிலங்கள் இந்த கவி பாடு.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வம் இந்த விதமாகவேதான் இருக்கின்ற நாளதினில் என்ன சொல்வார் நம்பீகம் இன்பமுள்ள நங்கை மாறு.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வம் ஏழு பிள்ளை மக்களையே இன்பமுடன் பெற்றதினால் என்ன குறை உந்தனுக்கு என்ன நிலம் பெண்மையிலே.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வம் பெண்ணில்லா பாவி என்று பேசுதலை வையகத்தில் பேதையொல நின்றடைந்தேன் என்ன செய்வேன் மன்னவனே.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வம் பரமசிவன் பாதம் அதை கொள்ளிதரம் பெண்மையிலே பாங்குடனே நல்லவரும் வெற்றிடம் சொல்கிறேன்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தெய்வம் மரம் அருகில் தபம் செய்கையிலே ஆதி சிவனாரும் வந்து ஏனென்று கேட்கவில்லை.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
மூசி முனை மீதினிலே ஒன்பது நாள் தவசு செய்ய உத்தமனார் பாவம் அதை நித்தமதில் காணவில்லை.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
கற்பூரம் தனையெடுத்து கணிதனை ஆராத்தி கண்டானே பரமசிவன் கட்டழகர் தவத்தை எல்லாம்.
நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
மான் வயிற்றில் மகள் இருக்க மண்ணாணி கண்டெடுக்க பாங்குடனே நல்லவரும் பெற்றிடவா என்று உரைத்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தத்தித்தோ தகதிகதோ தாதா தைய தையத்தோ.
Hello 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 அப்படியே லைனா அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துங்க. அந்த முட்டு சேராதீங்க. அப்படியே கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கேப் போட்டு நில்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கை, அதாவது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டக்கூடாது, கொஞ்சம் கேப் போட்டு நில்லுங்க. அப்படியே பின்னாடி இருக்கிறவங்க அப்படியே இருந்தாலும் வந்து கொஞ்சம் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் அண்ணா கலை நிகழ்ச்சி இன்னும் டைம் ஆகு நேரமாகு, அப்படியே இருந்தாலும் வந்து அப்படியே அமருங்கள். ஊர் பொதுமக்கள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நகை எடுப்பதற்கு நேரமாகிவிட்டது. ஜமாப் குழுவினர் உடனடியாக மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜமாப் குழுவினர் உடனடியாக மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நகை எடுப்பதற்கு நேரமாகிவிட்டது. ஜமாப் குழுவினர் எங்கிருந்தாலும் உடனடியாக மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்தா தன்னே நானே நன்னே நானே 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 நானண்ணா.
நானே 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 நானே.
செய்தால் என்ன செய்யுவோம் கன்னிமார்களே, இப்போ இல்லையொரு.